திரும்ப bjp வந்ததுனாக்கா பிரெஞ்சு புரட்சி ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு. எலெக்ஷனுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணாங்கன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அதாவது ரவுடி பசங்க ஸ்கவுண்டல்ஸ் போன்றவர்கள்லாம் கடைசியாக எங்கடா வர்றாங்கன்னா பாலிடிக்ஸ்க்கு வருவான்றாங்க.
bjp சொல்ல வரீங்க.
எப்படி எமர்ஜென்சி டைம்ல வந்து இந்திரா காந்திக்கு உலக அளவில் ப்ரெஷர் வந்ததோ அந்த ப்ரெஷர் இப்போ வந்து கெஜ்ரிவாலை கைது பண்ணதுக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் இன்னொரு ரெண்டு கவர்மெண்ட் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. மோடியினுடைய அடிமடியிலே கையை வைக்க பார்த்தார், உடனே ஜெயிலில் கொண்டு போய்.
இல்ல என்ன காரணம்? பயம் வந்துருச்சா சார் bjp?
பயம் வந்துருச்சு, உதறி போயிருக்கிறாங்க. ஒரு வேளை தேர்தல் ஆணையம் நேர்மையா நடந்துருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்? திடீர்னு காமெடி பண்ணாதீங்க சார். சரத்குமார்லாம் ஏதோ அவர் தானே இருக்கிறத அவரு எல்லாம் ஏப்பா ஒரு கட்சி நடத்திட்டு ஏன் எந்த கட்சிங்க அப்படின்னு கேட்டு அவன் நடுராத்திரி எந்திரிச்சிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க, ஏப்பா இருக்கிற காசெல்லாம் போச்சு, நாளைக்கு காலைல பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை அப்படின்னு. அதை எனக்கு அஞ்சு இடத்த கொடுத்துருங்க, எனக்கு வருமானத்துக்கு வழி பண்ணிட்டு அதுக்கு தாங்க கட்சி வச்சிருக்கேன், என் புருஷன் பேர அதுக்கு தாங்க வச்சுட்டு இருக்கேன் பச்சையா சொல்றேன். இந்த அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு பாஜக ஏறத்தாழ பிராமணர் அல்லாத ஒரு கட்சி. ஒரு காமெடி நடிகனுடைய பொண்ணெல்லாம் வந்து இல்லை நமக்கு அரசியல் தலைவர்களா பேசுற அளவுக்குள்ள பாஜகவில் பிராமண ஆதிக்கம் இருந்தது. திருப்பி திருப்பி அவனுக்கு சொல்றது ஜான்சி ராணி. ஜான்சி ராணி என்ன பண்ண செத்து தான் போனான். ஏன் நம்ம ஊர்ல வேலு நாச்சியார் அவனுங்களை தோக்கடிச்சவங்க. காங்கிரஸ்காரன் காலத்துல கூட இவ்வளவு நான் பிராமின்ஸ் யாருமே இல்லையே, கட்சியில ஆள் இருந்தால.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். bjp கூட்டணி கட்சிகளுக்கு கேட்ட சின்னம் முன்னாடியே ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா திமுக கூட்டணிக்கு வந்து கேட்ட சின்னம் இதுவரை ஒதுக்கப்படலை. குறிப்பா பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க, 2 எம்பிக்கள் வச்சிருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு சின்னம் ஒதுக்க மறுக்கிறது தேர்தல் ஆணையம். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, திமுகவுக்கு உதயசூரியன் கொடுத்துருக்காங்க, அதுவே பெரிய விஷயம். அதை கூட கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். போற போக்கில் நீங்க பார்த்துக்கிட்டே போங்க. ராகுல் காந்தி எங்கேயோ ஏதோ பேசுனதுக்கு தேர்தல் ஆணையராக புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சொல்றாரு, ராகுல் காந்தி கொஞ்சம் கவனத்தோட பேசணுங்கிறார். அது ஏதோ ஒரு இது பண்ணி ராகுல் காந்தி வந்து தேர்தலை நிற்க விடாம தடுக்க முடியுமாங்கிற பிளான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. கெஜ்ரிவால் வந்து அவர் வந்து வம்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் மிரட்டி இருப்பாங்க. குஜராத்தில் போட்டி போட பார்த்தார், மோடியினுடைய அடிமடியிலே கையை வைக்க பார்த்தார், உடனே ஜெயிலில் கொண்டு போய்.
இல்ல அவருடைய கைது காரணம் அதானே சார்?
அதான் காரணம். குஜராத்தில் அவர் வந்து உக்காந்துட்டாரு. குஜராத்தில் பார்த்தா அவருக்கு நல்ல செல்வாக்கு வருது. அவங்க குஜராத்தும் போச்சுன்னா அப்புறம் மோடி எங்க என்ன பண்றது? எத்தனை வருஷம்தான் வந்து அமலாக்கத்துறையும் தேர்தல் ஆணையத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி எத்தனை வருஷம் ஓட்ட முடியும்? அது பார்த்தாங்க, சரி உள்ள தள்ளி விட்டாங்க. அது அப்புறம் பார்த்துங்க, அண்ணாமலைக்கு அவருடைய வேட்புமனுவில் நிறைய தவறுகள் இருக்குதுங்கிறாங்க. அந்த தவறுகள் இருக்கிறது தெரிஞ்சதுனால தான் அவருடைய கிளாஸ்மேட்டா இருந்த ஒருத்தர் வந்து அங்கே தேர்தல் ஆணையராக போட்டிருக்காரு அந்த கோயம்புத்தூர்ல போட்டு அந்த இதை வேட்புமனு ஏத்துக்கிறாரு.
கோவையில.
எவ்வளவு எல்லாம் தேர்தல் நேர்மையா நடக்குங்கிறதுக்கான எந்த அறிகுறியுமே காணும்.
இல்ல, கேட்ட சின்னம் ஒதுக்குவதற்கு தேவையான எம்பிக்கள் எம்எல்ஏ இருந்து ஏன் சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அதப்ப அதெல்லாம் ரூல் நீங்க பேசுறீங்க. எந்த ரூலை நாங்க வந்து பாஜக வந்த அப்புறம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ரூல் இருக்குது? குரல் வாக்கெடுப்பு மூலமா தான் பல மசோதாக்களை நிறைவேற்றிருக்காங்க. ஓட்டுக்கு விடவே இல்லையே. நாடாளுமன்றத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்ததே இல்லையே. இவர் குடியரசுத் தலைவருடைய உரைக்கு வந்து அந்த உரையில என்ன சொல்லியிருக்குது, அதுக்கு என்ன பதிலுங்கிறதெல்லாம் தான் ஒரு பிரதம மந்திரி சொல்ல வேண்டியது. அதை தவிர அதை விட்டுட்டு தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் பண்ணார் கடைசி ஸ்பீச்சு. அது மாதிரி எல்லா வரம்புகளும் எல்லா மரபுகளும் மீறப்பட்டிருக்கிறது, எல்லா சட்டங்களும் மீறப்பட்டிருக்கிறது. அவங்க வச்சதே நான் வச்சதுதான் சட்டங்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் எதிர்பார்த்தது தான், இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்னங்களால் அவர்கள் அறியப்படவில்லை. 57 தேர்தலில் தான் திமுக முதல்ல நின்றுச்சு. நின்ன போது அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்தை தான் அவங்க தன்னுடைய சின்னமாக தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. தேர்ந்தெடுத்து அதை பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, நாங்கள் உதயசூரியன் சின்னத்தை நிற்போம். அப்போ அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள் டம்மி வேட்பாளர்களை போட்டு அந்த சின்னத்தை வாங்கிட்டாங்க. பல இடங்கள்ல திமுக வேட்பாளர்களும் உதயசூரியன் கிடைக்கல. குறிப்பா சொல்லணும்னா அப்போது பொதுச் செயலாளராக இருந்தவர் வந்து நாவலர் நெடுஞ்செழியன். நாவலர் வந்து சேலத்துல நிற்கிறார், எம்எல்ஏக்கு நிற்கிறாரு. எம்பி பதவிக்கு கணேசமூர்த்தி கணேஷ் சங்கருங்கிறவர் நிற்கிறார் திமுக சார்பில். யாரோ ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு அந்த உதயசூரியன் சின்னத்தை வாங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு சேவல் கிடைச்சது. சேவல்னு சொல்லி தான் நின்னாங்க. இந்த சேவல் இந்த மாதிரி சின்னங்களை புடுங்கப்பட்டாலும் கூட, கொடுக்க விடாம தடுக்கப்பட்டாலும் கூட 15 இடங்கள்ல திமுக வெற்றி பெற்றுச்சு. பல இடங்கள்ல பயங்கரமான இடங்க இது வாக்குகள் வாங்கி காங்கிரஸ் திணறடிக்கிற அளவுக்கு வந்தது. அதனால சின்னம் ஒன்றும் உங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க உங்க நான் நிக்கிறேன் இந்த சின்னத்தில் நிக்கிறேன்னா போடுறோம், போட்டுட்டு போயிடுவோம். இப்போ நீங்க எமர்ஜென்சி டைம்ல தமிழ்நாட்டை விட்டுருங்க, தமிழ்நாட்டில் எம்ஜிஆருடைய செல்வாக்குனால இந்திரா காங்கிரஸ் தப்பிச்சது. வடநாட்டில் வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வே கிடையாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். எமர்ஜென்சி கொடுமைகளை அனுபவிச்சு அவங்க அப்படியே இந்திரா காந்தியை ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆளாளுக்கு ஒரு சின்னத்துல தான் நின்னாங்க. எதிர்த்து நின்று இந்திராவை எதிர்த்து நின்று அந்த அன்னைக்கு இருந்த வாஜ்பாய் தலைமையில், ஜெயபிரகாஷ் நாராயண் தலைமையில் நின்ன கட்சிகள் வெவ்வேறு இதில் தான் தலைப்புகள்ல தான் நின்னாங்க. எதிர்த்து ஓட்டு போட்டு என்டையர் நார்த் மக்களுக்கு தேவைன்னா தெரியுங்க.
இல்ல, இருந்தாலும் தமிழ்நாட்டோட வாக்காளர்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்னத்துக்கு கொஞ்சம் இதாயிட்டாங்க சார். இன்ன வரைக்கும் ரெட்டலை ரெட்டலை உதயசூரியனா உதயசூரியன்
சின்னத்துக்கு பழகி இருக்கிறாங்க. இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. சின்ன ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அது என்ன எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. எப்படின்னா, எங்க அண்ணன் வந்து ராஜாராம், உங்களுக்கு கேள்விப்பட்டு, ராஜாராம் வந்து பனமரத்துப்பட்டியில் நிற்கிறார், அதிமுக வேட்பாளராக நிற்கிறார். அப்போ எம்ஜிஆர் வந்து இதுல அமெரிக்காவில் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறார். இங்க அதிமுக சேர்ந்த ஒரு கூட்டம் எங்க அண்ணனை தோக்கடிக்கிறதுல தீவிரமா இருக்காங்க. அதிமுகவே இவரை தோக்கடிக்கிறது தீவிரமா நிற்கிறாங்க.
உள்கட்சி பூசல்,
உள்கட்சி நடக்குது. அப்போ வழக்கமாக என்ன பண்ணுவாருன்னா, எங்க அண்ணன் வந்து ஒரு தடவை தொகுதியை பார்த்துட்டு வந்துடுறான் பாரு. அப்போ அது மாதிரி நான் போகிறேன், எனக்கு தெரிஞ்ச சேலத்தில் இருக்கிற பசங்கள்லாம் கூட்டிக்கிட்டு பனமரத்துப்பட்டிக்கு போயிட்டேன். அங்கே வந்து ஏதோ தோரணமெல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு கூட்டம் நின்றுட்டு இருந்தது. நின்றுட்டு இருக்கும்போது எல்லாம் இது பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னா யாரோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே ராஜாராமன் நிற்கிறாரு, தெரியுமில்ல, பழைய எம்எல்ஏ நிற்கிறாரு. அந்த கூட்டமே சொல்லுது, யாருக்கு வேணாலும் போடுவோம், ராஜாராமுக்கு மாத்திரம் நாங்கள் போட மாட்டோம்.
நீங்க யாருன்னு தெரியாம சொல்றாங்க.
சத்தியமா நான் யாருன்னு அறிமுகப்படுத்திக்கல, ராஜாராமுக்கு மாத்திரம் போட மாட்டோம், ரெட்டை இலையை தவிர நாங்கள் வேற எதுக்குமே போட மாட்டோம், ராஜாராமுக்கு சத்தியமா கிடையாது. நான் சொன்னேன், நீங்க தயவு செய்து நீங்க ரெட்டை இலைக்கு போடுங்க, ராஜாராம் போடாதீங்கன்ட்டு வந்துட்டேன். சின்னத்தின் அடிப்படையில் தான் வெற்றி பெற்றார். ராஜாராம கவுத்தறதுக்கு அன்னைக்கு உள்ளூர்ல இருந்த பல தலைவர்கள் அதிமுக காரர்களே முயற்சி பண்ணியும் சின்னத்தின் காரணமாக தான் அவர் ஜெயிச்சார். இது வந்து சொந்த அனுபவம். அதனால சின்ன ஒரு முக்கியமான விஷயம், அது இல்லைன்னு சொல்லல. பட் திருமாவளவன்லாம் வந்து போன தடவையே கூட நீங்க பாத்தீங்கன்னா, அவர் திருமாவளவன் தான் அவங்க இது வந்து இதா முரசா இது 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 பானை சின்னம் அதுல நின்னாரு.
பானை சின்னம்,
இன்னொருத்தர்
அது உதயசூரியன் சின்னத்தில்.
உதயசூரியன் நின்று நிக்கிற இதுல நின்னுக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி சின்னத்தை ரொம்ப தகராறு பண்ணா உதயசூரியன் சின்னத்துல நின்று போயிட வேண்டியது.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு விவசாய சின்னம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன சார் பண்ணாரு? இப்ப நீங்க சொல்ற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஓட் பேங்க் இருக்கு, கண்டிப்பா திமுக கூட்டணி இருக்காங்க, ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. சீமான் அவர்களுக்கு ஏன் அந்த கெடுபிடி?
அது சீமான் வந்து பாஜகவுல பி டீம். இவரை வந்து நீங்க கேள்வி கேட்கும்போது அவருக்கு ஏன் எப்படியா கொடுத்தீங்கன்னு கேட்பீங்கல்ல, அதுக்காக எங்க ஆளுன்னு தெரிஞ்சு கூட நாங்க அவருக்கும் கொடுக்காம விட்டோம் பாத்தீங்களா சொல்றதுக்கு தான் நியாயப்படுத்துறோம்.
அண்ணாமலை அவர்கள் கடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு, நாங்க ஒருத்தர் ரூபாயோட ஓட்டு காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சமூக வலைதளம் பாத்தீங்கன்னா அவர் பணம் கொடுக்குற மாதிரி வீடியோ வெளில வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் அது அப்படி சொன்னார்னாவே தற்கொலை பண்ணிக்கிறாருன்னு அர்த்தம். எலெக்ஷனுங்கிறதே காசு கொடுத்தாதான் போடுவாங்க. நீங்க அதை வச்சப்ப தேர்தல் ஆணையம் தடுக்குது எடுக்குதுங்கிறதெல்லாம் சும்மா கதை.
இங்கிட்ட ஒரு பக்கம் ராஜ்யசபா எம்பியா இருக்க எல்முருகன் அவர்கள் வந்து நீலகிரியில போட்டிடுறாரு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு வேண்டான்னு ஒதுக்கின அண்ணாமலை அவர்கள் வந்து சீட்டு கொடுக்கப்பட்டு கோவையில போட்டிடுறாரு. அப்புறம் இதை எப்படி சார் பாக்குறது?
ஆளு கிடைக்கல, யாருமே இல்லையே கட்சியில ஆள் இருந்தால. இப்போ சரத்குமார் போன தடவை எனக்கு 10 சீட்டு கொடுக்கலன்னா நடக்காது அப்படின்னு மிரட்டினாரு. 15 வச்சுக்கோ. நாங்க தேடி பார்க்குறாரு, பொண்டாட்டியை தவிர வேறு யாரும் இங்க கட்சியில் இல்லை. 15 பேருக்கு எங்க போவாரு, வேண்டான்ட்டாரு. அதே மாதிரிதான் தினகரன் ஒரு சீட்டு கேட்கிறாரு, 2ஆ வச்சுக்கப்பா, ஏன் ஒண்ணு போகுதுங்கிற.
டிடிவி
போறவங்களுக்கெல்லாம் பொறிக்கல் அள்ளி கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க கேட்கிற சீட்டு கொடுக்கறதுக்கு தயார் வரமாட்டேங்கிறாங்களே யாரும், அதுதானே பிரச்சனை.
இருந்தாலும் ஆளுநராக வந்துட்டு இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சா அது அசிங்கம் தானே சார்?
ஆமாங்க, அதாவது அவங்களெல்லாம் ஓரம் கட்டணும்னு முடிவெடுத்துட்டாங்க. அது பிராமணர்களுக்கான கட்சி. அதுல இந்த தமிழிசை வந்து தான் அந்த கொஞ்சம் பிராமணர்கள்லாம் ஓரம் கட்ட ஆரம்பிச்சாங்க, பாஜக ஓரம் கட்ட ஆரம்பிச்சாங்க. அப்பவே அவங்க பிராமண லாபி வந்து இந்த அம்மாவை இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி அதனால தான் அந்த அம்மாவை கவர்னர் ஆக்கி வெளியே அனுப்பிச்சாங்க. அவங்க எதிர்பார்க்கல அண்ணாமலைங்கிற ஒரு ஆள் உள்ள போடுவார். இந்த அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு பாஜக ஏறத்தாழ பிராமணர் அல்லாத ஒரு கட்சியா மாறி அதுல இருந்து இப்போ H Raja, S V Sekar போன்றவங்களாம் போட்ட ஆட்டம் நம்ம அவர் ஒரு காமெடி நடிகனுடைய பொண்ணெல்லாம் வந்து இல்லை நமக்கு அரசியல் தலைவர்களா பேசுற அளவுக்குள்ள பாஜகவில் பிராமண ஆதிக்கம் இருந்துக்கிட்டு இன்னைக்கு சுத்தமாக காலி ஆகி போச்சு. திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை ஏத்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடுச்சு இல்லை பாஜக. பிரைம் மினிஸ்டர் எடுத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஜாதின்னு எடுத்தீங்கன்னா வாணிய செட்டியார், இவர் அமித்ஷா, நம்முடைய நாட்டினுடைய சர்வாதிகார கருதப்படுகிற அமித்ஷா ஒரு நான் பிராமணன். குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண் வேற. இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பல முக்கியமான பதவிகள் பூராத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா நான் பிராமின் வந்துட்டாங்க. அதுக்கு தானே திராவிட இயக்கம் பாடுபட்டுச்சு. காங்கிரஸ்காரன் காலத்துல கூட இவ்வளவு நான் பிராமின்ஸ், அதான் அந்த வெற்றியெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ அது அதனுடைய விளைவு தான். இப்போ வந்து
இல்ல வெளிப்படையா திராவிட கட்சிகளை எதிர்த்தாலும் அந்த மனசுக்குள்ள வந்துருது இல்ல.
எனக்கெல்லாம் அது இருக்குது, மனசுக்குள்ள இருக்குது இல்லை. ஒரு மோடி யாரா இருக்க பெரியாரை வந்து மிக கேவலமா வந்து விமர்சனம் பண்ணது வந்து ஒரு பிராமணர் அல்லாதவர்களால் நடத்தப்பட்ட ஒரு வார பத்திரிகை தான் பெரியாரை ரொம்ப கேவலமா எழுதும், அப்படி கேவலப்படுத்தி எழுதுவாங்க. அப்போ வந்து பெரியார்கிட்ட போய் சொல்லுவோம் நாங்க, இந்த மாதிரி உங்களை இப்படியெல்லாம் கேவலப்படுத்துறாங்க, அது யார் நடத்துறது பாரு, இது அவர் யாரு பாரு, இந்த ஜாதியை சேர்ந்தவர்ன உடனே நம்மளால தானே சொல்றான், நம்மளை திட்டி அவன் பொழைக்கிறான்ல, அதுக்கு தானே நம்ம கட்சி நடத்துறோம், நம்ம என்ன திட்டினா காசு வருது இல்ல, நம்மால் பொழைக்கிறான் விடு அப்படின்னு. அதுதான் எங்களுடைய இது. வீரமணி வந்து ஒரு தடவை ஆசிரியர் வீரமணி ஜெயலலிதாவுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனைனார். ஏன் சொன்னாருன்னா 50% இருந்தா 65% ஆக்குனாங்க பிற்படுத்தப்பட்டவருக்கு. திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை இப்ப தூக்கி பிடிச்சி நிறுத்துனாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்திய அரசியலையும் இதையும் சனாதனத்தையும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்த காஞ்சி மடத்தை காலி பண்ணிச்சு.
பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்தவரை சபாநாயகர் ஆக்கியிருக்காங்க.
அது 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 சபாநாயகர் அதுக்கு முன்னாடி எஸ் ஜே சிவசண்முகம் பிள்ளை எல்லாம் வந்துட்டாங்க. அதெல்லாம் இவங்களுடைய சாதனைன்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் அந்த காலத்துலேயே வந்துட்டாங்க. அவரை காங்கிரஸ் காலத்திலேயே அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதனால் அதெல்லாம் இவங்க கிளைம் பண்ண முடியாது. இந்த காஞ்சி மடத்தை வந்து காலி பண்ணிச்சு. காலி பண்ணி இன்னைக்கு அட்ரஸ் எல்லாம் போனது கொலகார பசங்க அப்படின்லாம் பண்ணிச்சு. இது ரெண்டும் திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி இல்லை. அதனாலதான் ஒரு சமூக நீதி காத்தாங்க. எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு பிராமணர்களுக்கு வந்து நம்மளை அவங்கள நம்ம ஒழிச்சு கட்டணும்னு நம்ம சொல்லலாம். என்ன தாழ்த்தப்பட்டவன் நீ சொல்றதுக்கு நீ யாருங்கிறதா எங்க கேள்வி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதை நீ ஏத்துக்கிட்டாகணும். நீ என்ன ஏத்துக்கிறது? நாங்க வந்துட்டோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம். இப்போ இன்னைக்கு bjp யை பொறுத்தவரை எனக்கு வந்து பெரிய மகிழ்ச்சி என்ன, பெரிய பவர் போஸ்ட்ல இருக்கிறவன் பூராவுமே நான் பிராமணன். அதுதானே திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி.
இல்ல, நீங்க பிறப்போக்கம் எல்லா உயிருக்கும் சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நடிகர் விஜய் அவர்கள் இதை முன்னிலைப்படுத்தி தான் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நடிகர் விஜய் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல போயிட்டு மக்களை சந்திக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு சார். இது எதை காட்டுது? ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுதா எப்படி சார்?
அவர் சினிமா அந்த கடைசியாக வந்த படம் என்ன படம் ஒன்று வந்தது, என்ன படம்?
லியோ லியோ
லியோ சரியா போகலன்னாங்க. சரி,
நல்லா வசூலா இருக்கு சார்.
நீங்க தான் சொல்றீங்களே, இருக்கிறீங்களே, ஒரு ஷோவில் வந்து 3000 கோடி வசூலுங்கிறீங்களே, கேட்டுக்க வேண்டியதுதான். ஏங்க அப்படி ஒரு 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 தமிழ் சினிமாவுக்கு ஒரு நாள்ல அவ்வளோ வசூல் ஆகுதுன்னா எதுக்குங்க இண்டஸ்ட்ரியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு இந்த மாதிரி சேனல்லாம் நடத்துறீங்க? விஜய் வச்சு ஒரு படத்தை எடுத்தீங்கன்னா ஒரு 2 நாள்ல 1000 கோடி வசூலுங்க. ரஜினிகாந்தை போட்டு ஒரு படம் எடுத்தீங்கன்னா 3 நாள்ல 1000 கோடி வசூலுங்க. என்னத்துக்கு இப்ப தொழிற்சாலை தொடங்கிக்கிட்டு இருக்கிறீங்க? இது இது கல்லூரிகள் நடத்துறீங்க, என்னத்துக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ரஜினி வச்சு ஒரு படம் எடுத்தா முடிஞ்சு போச்சு இல்ல? நீங்க சொல்ற கணக்கு உண்மையா இருந்ததுன்னா என்னங்க ஹாலிவுட் படங்களெல்லாம் மிஞ்சிட்டீங்க. சினிமா உலகம் உளுந்து போச்சுங்க. சினிமா எங்க இருக்குது இப்போ? இன்னைக்கு கூட
இல்ல, ஒருவேளை இப்ப சினிமா உலகம் நீங்க சொன்ன மாதிரி விழுந்து போச்சுனாலதான் இப்ப அரசியலுக்கு வராரா
ஆமா, அதனாலதான் அவர் வேற வழி இல்லை. ஒரு படம் ஒரு இங்கிலீஷ்காரர் சொன்ன, ஒரு அரசியல் விமர்சகர் சொன்னது என்னன்னா, politics is the last weapon of the scoundrels. அதாவது ரவுடி பசங்க ஸ்கவுண்டரல்ஸ் போன்றவர்கள்லாம் கடைசியா எங்கடா வர்றாங்கன்னா பாலிடிக்ஸ்க்கு வருவான்றாங்க.
bjp சொல்ல வர்றீங்க?
நான் அப்படியே சொல்ல வர்றேன். இது வந்து bjp ங்கிற கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடி சொன்னேன். Politics is the last weapon of the scoundrels அப்படிங்கிறது அந்த காலத்தில் சொன்னது.
வெள்ளைக்கார பழமொழி. இது எப்போ இங்கே பாப்புலர் ஆச்சுன்னா, இந்திய அரசியலே வந்து பார்ப்பனர்கள் கையில் இருந்தது. இந்திய அரசியலே அவங்க வெள்ளைக்காரர் காலத்திலையும் முகலாயர் காலத்திலையும் அவங்க முழுக்க முழுக்க அவங்களோட போய் உள்ள உட்காந்து, முகலாயர்கள் ஆட்சியில் இருந்தாலும் பார்ப்பன ஆட்சி தான். அதே மாதிரி தான் பிரிட்டிஷ்காரர்கள் இருந்தால் அவங்களுக்கு வால் பிடிச்சிட்டு எந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னாலும் நீங்க உலகத்திலே சிறந்த ஜட்ஜி யாருனாங்க முத்துசாமி ஐயர்பாங்க. தெருவிளக்கில் படித்து அவர் வந்தாருப்பாங்க. வேற யாரும் அந்த மாதிரி படிச்சு வரலையா? இந்த மாதிரி குளோரிஃபை பண்ணுவாங்க. டாக்டர்ல ரங்காச்சாரின்ற ஒருத்தருக்கு சிலை ஜிஹெச்சுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க. அவர் என்ன செஞ்சார் யாருக்குமே தெரியாது. ஆனா அவருக்கு சிலை. பிராமின்ஸ்னா அப்படி தூக்கி விட்டாங்க, அவங்க கையில் தான். இதுக்கு பிராமணர்கள் வந்து மருத்துவம் படிக்கக்கூடாது. சனாதன தர்மப்படி மருத்துவம் படிச்சா நீங்க பட்டியலினத்தை சேர்ந்தவர், ஒதுக்கப்பட்ட இனம், ஊருக்குள்ளார விட மாட்டாங்க. செந்தூர பண்டிதர்னு பேரு, உள்ள வரக்கூடாது. வெள்ளைக்காரன் வந்து சூட் போட்டுக்கிட்டு வந்தான உடனே முதல்ல படிக்க போனவன் இவன் தான். ரங்காச்சாரி, பீஷ்மாச்சாரி, கோவிந்தாச்சாரி, ரங்காச்சாரி, இவன் தான் இந்த ஆச்சாரி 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 ஃபுல்லாக வந்துட்டாங்க. அதை படிக்க ஆரம்பிச்சாங்க. எதுல வந்து பாப்புலாரிட்டி இது, எதுல காசு வருதோ அதுல வந்துடுவாங்க. அது மாதிரி வெள்ளைக்காரர் காலத்துல அவங்க இருந்தாங்க. இன்னைக்கு அதையெல்லாம் அடிச்சு தள்ளிக்கிட்டு இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு ஒன்றிய அரசுல ஒரு பிரதம மந்திரி, அதுக்கு அடுத்தாப்படி இருக்கிற பெரிய பதவியில இருக்கிற ரெண்டு பேருமே நான்
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் பத்திரிகையாளர் கேட்டதற்கு, நீங்க ஏன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன்ட்ட அந்த அளவுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது கொடுத்த பணத்தை உள்ள வச்சுக்கிட்டாங்க, வேற ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துருக்காங்க. நீ நின்னாலும் தோக்க போற, உன்னை என்னத்துக்கு பண்ற, உனக்கு எப்படி பதவி கொடுத்துட்றாங்க. ஜெயிச்சா அவங்க பதவி கொடுச்சிடறாங்க. அதனால தான் நம்ம நிக்கல, எதுக்கு செலவு பண்ணு.
இந்த தேர்தல் பத்திர நிதிங்கிறது இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமனுடைய கணவரே கடுமை எச்சரிச்சிருக்காரு.
அமெரிக்கன் கவர்மெண்ட் சொல்றான், உலகம் பூரா பேசுறான், லோக்கல் மாத்திரம் இல்லை, உலகம் பூரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு எப்படி எமர்ஜென்சி டைம்ல வந்து இந்திரா காந்திக்கு உலக அளவுல ப்ரெஷர் வந்ததோ அந்த ப்ரெஷர் இப்போ வந்து கெஜ்ரிவாலை கைது பண்ணதுக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் இன்னொரு ரெண்டு கவர்மெண்ட் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் என்ன நடக்குது அப்படின்றாங்க. என்னைக்கு அந்த பார்வை வந்ததோ தேர்தல் ஆணையமெல்லாம் ஜாக்கிரதையா.
2017ல இருந்து 2021 வரைக்கும் வரி கடன் சொல்லி கிட்டத்தட்ட 1700 கோடி காங்கிரஸ் கடன் சொல்லி வருமானத்துறை நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதைத்தான் சொல்றாங்களே, இங்க எப்படி சின்னத்தை முடங்கினாங்களோ அது மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணாங்கன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அவங்க அவ்வளோ டெஸ்பரேட்டா இருக்காங்க.
இல்ல என்ன காரணம்? பயம் வந்துருச்சா சார் bjp?
பயம் வந்துருச்சு, உதறி போயிருக்கிறாங்க. ஒரு வேளை தேர்தல் ஆணையம் நேர்மையா நடந்துருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்?
ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு அவங்களுக்கு வர்ற கருத்து கணிப்புகள் பூராம அவங்களுக்கு எகென்ஸ்டா தான் வரும்.
இல்ல இருந்தாலும் 400 இடத்துல பிடிப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு வருது சார்.
வடநாட்டிலேயே அதெல்லாம் அவர் சொல்லிவிட்டாருங்க. அவர் அன்னைக்கு இருந்த தைரியம் என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, ஓட்டிங் மெஷின் இருக்குது, ஓட்டிங் மெஷின்ல சென்சாரை மாத்திட்டு நமக்கு வேணுங்கிற ரிசல்ட்டை கொண்டு வந்துடலாங்கிற தைரியத்துல தான் அவரை சொன்னார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டிங் மெஷின் அவ்வளவு சுலபமா மாற்ற முடியுமாங்கிற பயம் வந்துருச்சு. ஏன்னா அது முடியாம போனதுக்கு உதாரணம் என்னன்னாக்கா, ஈரோடு எலெக்ஷன் மாட்டிக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் அவங்க சத்தீஸ்கர்ல வந்து அதை எலெக்ஷன் அந்த ஓட்டிங் மிஷினை டேம்பர் பண்ணி தான் அவங்க தப்பிச்சாங்க. இன்னைக்கு அது வந்து வடநாடு பூரா தெரிஞ்சு போச்சு அந்த மேட்டர். அதனாலதான் இப்போ பயப்படுறாங்க. ஒரு வேளை ஓட்டிங் மிஷினை நம்ம டேம்பர் பண்ணலன்னா ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது.
இப்ப எந்த நம்பிக்கையில சார் அவர் நிக்கிறாங்க?
அதனாலதான் இப்போ வந்திருக்கிற பயம், அவர் 400 இடங்களே ஜெயிப்பேன் அப்படின்னு அவர் பார்லிமெண்ட்ல சொல்லிட்டு, அது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், பிரதம மந்திரிங்கிற முறையில நான் 400 இடங்களை ஜெயிப்பதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் கமிஷன் செய்யணும் அப்படிங்கிறது உத்தரவு போட்டார் அவர். அந்த உத்தரவுக்கு தகுந்த மாதிரி அதை முடியாதுன்னு சொன்ன ஒரு ஆளை தான் உடனே ரிசைன் பண்ண சொல்லி வெளியே அனுப்பிச்சுட்டாங்க. உடனே அந்த இடத்துல யார் போடுறாரு? தாங்கிட்ட செக்ரட்டரியா இருந்த ஆளை போடுறாரு. அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. ஒரு ஆள் மாறினா கூட போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இல்ல ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இப்ப இவிஎம் மிஷினை வச்சு திரும்ப bjp வந்தா எப்படி சார் என்ன நடக்கும்?
திரும்ப bjp வந்ததுனாக்கா பிரெஞ்சு புரட்சி ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா இந்த நாடு வந்து போராடி ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. குறிப்பா வடநாடு யார் வந்தாலும் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. கஜினி முகமது 13 தடவை வர்றாங்க, தடுத்து நிறுத்துறதுக்கு ஆள் இல்லை. அவன் பாட்டுக்கு வர்றான், போர் அடிச்சுல நின்றுட்டான். ஏன்னா இது சண்டை போடுறதுக்கு ஒரு பயில காணாம் அப்படி. அவன் பாட்டுக்கு வர்றான், எடுத்துக்கிட்டான், போயிட்டே இருந்துட்டான். 13 தடவை வர்றான். அலெக்சாண்டர் வர்றான், கொள்ளடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான், கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்ராஹிம் லோடி வர்றான், கேட்கறதுக்கு ஆள் இல்லை. பாபர் வந்தார், சரி சரி ஒன்றும் கேட்க மாட்டார் அப்படியே வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு. 700 வருஷம் பேசாம தான் உட்காந்துட்டாங்க. யார் போராடினா? அவன் உழுதும் போது பிரிட்டிஷ் வந்துட்டான். பிரிட்டிஷ் வந்தபோது 56 ராஜபுத்திர ராஜாக்கள் இருந்தாங்க. 56 பேரும் போய் பிரிட்டிஷ் அரசருக்கு கப்பம் கட்டி உங்களுக்கு அடிமைன்னு சொன்னதுனாலதான் அது வரலும் கிங் ஆஃப் இங்கிலாண்டா இருந்தவங்க எம்பரர் ஆஃப் இங்கிலாந்து மாறினாங்க, சக்கரவர்த்தியா மாறினாங்க. உடனே போய் சரண்டர் ஆயிட்டானுங்க. ஒரு சின்ன போராட்டம் ஏதாவது நடந்ததை சொல்லுங்க பார்க்கலாம். திருப்பி திருப்பி அவனுக்கு சொல்றது ஜான்சி ராணி. ஜான்சி ராணி என்ன பண்ண செத்து தான் போனான். ஏன் நம்ம ஊர்ல வேலு நாச்சியார் அவனுங்களை தோக்கடிச்சவங்க நம்ம கதையை மூடிவிட்டாருங்க. அவ தோக்கடிச்சு வெளியே துரத்துனான். அவங்க ஜான்சி ராணி செத்து போனா. நம்ம ஊர் பொண்ணுங்களே ஜான்சின்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஏன்னா கேட்கறதுக்கு பெப்சி கோகா கோலா இந்த மாதிரி ஸ்டைலாக இருக்குது பேர் வச்சுக்கிறாங்க. என்ன என்ன வரலாறு இருக்குது அவங்களுக்கு? சாணக்கியனுடைய சாமர்த்தியத்தினாலதான் நந்த வம்சத்தை, அந்த ஒரிஜினலா இருந்த நந்த வம்சத்தை அரசர்கள் அழிக்கப்பட்டு மூராயணத்தை சேர்ந்த சந்திரகுப்த மௌரியர் வர்றார். சாணக்கியனுடைய சாமர்த்தியம். அந்த சாணக்கியங்கிறவன் சனாதனத்தை சேர்ந்தவன். அவனை பயன்படுத்தி வந்தவர்கள் பௌத்த மதத்தை பரப்புனது அவங்க தான். அவன் தலையிலே மிளகா அரைச்சாங்க, அந்த குடுமையை அரைச்சு விட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஆளுங்க சாமர்த்தியமானவங்க. உலகம் முழுவதும் பௌத்த மதம் பரவணத்துக்கு காரணம் அது.
அதனால இதெல்லாம் இருக்குது நமக்கு. அவங்களுக்கு வந்திருக்கிற பயம், அந்த எப்படி சாணக்கியனை பயன்படுத்திட்டு பௌத்த மதமா வளர்ந்துக்கிட்டு வந்துருச்சோ அது மாதிரி நாம வந்து எலெக்ஷன் கமிஷனை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அது காலவாரி விட்டுடுச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிற காரணத்தினால தான் எனக்கு கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணம் அது, சிசோடியாவுக்கு அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணம் அது.
ஆனா இவ்வளவு சம்பவம் நடக்குது, நீதித்துறை வேடிக்கை தான் சார் பாக்குது. ஒரு சில காரணங்கள் மட்டும் தான் வெளில வந்து பேசுறாரு.
எங்க ஒரு நீதிபதி ரிசைன் பண்றாரு, உடனே அவரை இது எலெக்ஷன்ல இது கொடுக்குறாங்களே, நாமினே இதை வேட்புமனு தாக்கல் பண்ண சொல்றாங்களே, வேட்பாளரை போடுறாங்களே, பாதி நீதிமன்றம் கூட்டிச்சோரா தான் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல நமக்கு இன்னும் ஒரு சின்ன நம்பிக்கை. சில கோர்ட்டுக்கு போனாக்க கண்டிப்பாக நடக்காது தெரியுது, தெளிவாக தெரியுது.
யாரும் எதிர்பார்க்காத பாமக வந்து bjp கூட்டணி போயிருக்கு. முதல்ல வந்து திமுக பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் அதிமுக பேச்சுவார்த்தை, கடைசி வரை எங்க கூட தான் பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு bjp பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சி.வி. சண்முகம்லாம் புக்கரிச்சிருக்காரு. இந்த கூட்டணிக்கு என்ன சார் காரணம்?
சார், தமிழ்நாட்டு அரசியல்ல யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, பாமகவும் தேமுதிகவும் யாருக்கிட்ட சேருவாங்கங்கிறது அந்த கட்சிக்காரர்களுக்கே தெரியாது. இன்னைக்கு வேட்புமனு முடிஞ்சு போச்சு, இனிமே அவங்களால மாற்ற முடியாது. அதனால இனிமே நம்ம வந்து உறுதியா சொல்லலாம், பாமக வந்து பாஜகவோட இருக்குன்னு சொல்லலாம். நேற்றுக்கு சாயந்தரம் வரலும் கூட நாங்கெல்லாம் நம்பல, எப்ப வேணாலும் மாறுவாங்க. எங்க ஆதாயம் ஜாஸ்தி இருக்குதோ அங்க கொள்கை அடிப்படையில் அவங்க கட்சி நடத்தல சார், சொந்த வாழ்க்கைக்காக நடத்துறாங்க. எனக்கு இதுல என்ன லாபம்னு பாக்குறாங்க. இப்ப பிரேமலதா கட்சியினுடைய கொள்கை என்ன, தேமுதிகவுடைய கொள்கை என்ன
எனக்கு 5+1 வந்தா போதும், எந்த கட்சி வேணாலும் கூட்டணி வைப்பேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு அந்த 5 இடத்த கொடுத்துருங்க, எனக்கு வருமானத்துக்கு வழி பண்ணுங்க, அதுக்கு தாங்க கட்சி வச்சிருக்கேன், என் புருஷன் பேர அதுக்கு தாங்க வச்சுட்டு இருக்கேன் பச்சையா சொல்றாங்க. எந்த கொள்கைக்காக அவங்க போராடி என்ன டெல்லியில என்ன சாதிக்கிறதுக்காக அவங்க டெல்லி போறாங்க?
ஆனா இருந்தாலும் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் அதாவது பல்வேறு விமர்சனங்கள் வச்சாரு சார் bjp மேல, கடுமையா விமர்சனம் பண்ணாரு.
அது வந்து இந்த பக்கம் வர்றதுக்காக அப்ப இது பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அவங்க முந்தின நாள் வரலும் அவர் சரியா தாங்க இருந்தாங்க. அப்புறம் அவங்க அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்புறம் அவ்வளவுதான்
இல்ல யாரும் எதிர்பார்க்காத சரத்குமார் அவர்கள் bjp கொண்டு போய் கூட்டணி வைப்பாருன்னு பார்த்தா
சார். திடீர்னு காமெடி பண்ணாதீங்க சார். சரத்குமார்லாம் ஏதோ அவர் தானே இருக்கிறத அவரு எல்லாம் ஏப்பா ஒரு கட்சி நடத்திட்டு ஏன் எந்த கட்சிங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சமத்துவ மக்கள் கட்சி. ஆமா, அது யாரு? உங்களுக்கு தாங்க. ஏன் கட்சியா? இப்ப நான் என்ன பண்ணேன், ஏதாவது ஒண்ணு பண்ண, சரி சரி அதை போய் சேர்த்துரு அப்படின்ட்டாரு. கட்டுப்படி ஆகல.
இல்ல 2 மணிக்கெல்லாம் ஐடியா வந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க.
அவன் நடராத்திரி எந்திரிச்சிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க, ஏப்பா இருக்கிற காசெல்லாம் போச்சு, நாளைக்கு காலைல பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை அப்படின்னு இருக்காங்க. சரி நான் சரி பாஜக போய் சேர்ந்துட்டாக்க இந்த மாசத்து இதெல்லாம் வாங்கி போட்டுருவாங்க, ப்ரொவிஷன்லாம் வாங்கி போட்டுருவாங்க. சரி போய் சேர்ந்து.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி உங்க நேர்காணல் கொடுத்த மிக்க மிக்க நன்றி சார்.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அவா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.